கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக கிடப்பில் இருக்கக்கூடிய மதகஜராஜா படத்தினுடைய ப்ரெஸ் மீட்டு நேற்று லீலா பேலஸ் நட்சத்திர ஹோட்டலில் நடந்தது. ஹோட்டலில் நடந்தப்போ யாருமே எதிர்பார்க்காமல் பெரும் அதிர்ச்சிக்குள்ளான ஒரு சம்பவம் என்னென்னா, விஷாலுடைய அந்த வருகை, விஷாலுடைய தோற்றம், விஷால் போட்டிருந்த அந்த சோடா புட்டி கண்ணாடி, இதை தவறாக சொல்ல நான் வந்து இவ்வளோ பெரிய திக்க ஒரு கண்ணாடி, அதையெல்லாம் மீறி மேடையில் மைக் பிடிச்ச உடனே விஷாலுடைய கை வந்து கட்ட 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 கட்டன்னு ஆட ஆரம்பிச்ச உடனே ஒட்டு மொத்தமாக அங்கிருந்த பத்திரிகையாளர்கள் வந்து இந்த விருந்தினர்கள் அத்தனை பேரும் பயங்கரமாக ஆச்சரியப்பட்டாங்க. குஷ்பு ஒரு பக்கம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இந்த பக்கம் இருந்த டிடி வந்து கொஞ்சம் சமாளித்து பேச அவர் ஒன்றும் நிறுத்தவே இல்லை. ஆனால் அந்த கை ஓவராக ஆரம்பிச்சிடுச்சு. அது அதுக்கப்புறம் நம்ம அதான் சொல்லுமே, இந்த ஊருக்கு வழி சொல்ல தெரியாது படி சொல்ல தான் தெரியும், மு மேத்தாவுடைய கவிதை மாதிரி இந்த ஊருக்கு வந்து படி சொல்ல தான் தெரியும், பல படி சொல் வார்த்தைகள்லாம் வர ஆரம்பிச்சுது. அது எதுன்னு அதெல்லாம் நம்ம சொல்ல விரும்பலை. டக்குன்னு டிடி போய் விஜய் ஆண்டனி பக்கத்தில் உட்கார வச்சு உட்கார வச்சு பேசணும் கூட அந்த கை நிற்கவே இல்லை. என்ன ஆச்சு விஷாலுக்கு? எப்படியாப்பட்ட ஒரு நடிகன், எப்படியாப்பட்ட ஒரு கம்பீரம். நான் வந்து அந்த மேன்லியான லுக் இருக்கு இல்லைங்களா, எனக்கு வந்து ரஜினிகாந்த் கிட்ட அதை பார்த்துருக்கேன் நான். அதுக்கடுத்து விஷால் கிட்ட பார்த்துருக்கேன். அவன் இவன் நடித்த பிறகு அவர்கிட்ட ஒரு சின்ன ஃபீமேல் டச் வந்துடுச்சு. ஆனால் அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு மேன்லியான ஒரு ஹீரோனா விஷால் தான். நீங்கள் சண்டைக்கோழி படத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்டில் அப்படி அப்படி துள்ளி குதிச்சுட்டு வருவாப்புல வந்து வந்தோடனே யுவன் சங்கர் ராஜாவுடைய ஒரு பிஜிஎம்ல அப்படி ஒரு வைப்பாக இருக்கும். தேட்டரே வந்து குலுங்கும். குறிப்பாக வந்து விஷால் ஒரு தெலுங்குக்காரர், ரெட்டி சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிலாம் சொன்னா கூட சரி, நானும் மதுரைக்காரன் தாண்டா அப்படின்னு ஒரு டயலாக் சொன்ன பிறகு தென் மாவட்டத்தில் உள்ள அத்தனை பேரும் வந்து விஷாலை வந்து நான் அவரும் மதுரைக்காரன் தாயா, திருநெல்வேலிக்காரன் தாயா, அவரும் தூத்துக்குடிக்காரன் தாயா அப்படின்னு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா இது ஜாதிய ரீதியாக இல்லை, தேவர் தேவர் ஜெயந்திக்கு போய் அங்கே பசுமண்ணில் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு வந்து வழிபாடுக்கு சிறப்பு இதெல்லாம் பண்ணிட்டு வந்திருந்தார். ரொம்ப என்ன என்னன்னா நம்ம தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நபர்னே அவரை முழுமையாக நம்புவதற்கான காரணம் என்னன்னா அந்த தோற்றம், கருப்பு உருவம், அந்த உயரமான ஒரு இது, கம்பீரமான ஒரு பார்வை, பேச்சு, இதெல்லாம் தான் வந்து இந்த மருதுன்னு ஒரு படம், அந்த படம் ஓடிச்சாடா, எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு படங்க விஷால். சூப்பராக இருக்கும் அந்த படம். வந்து ஒரு ஒரு லாரியில் மூட்டை தூக்குற ஒரு மூட்டை தொழிலாளியுடைய இது, அந்த பாடி லாங்குவேஜ், அந்த கொக்கி வச்சு தூக்குறது, இந்த லுங்கியை வந்து வித்தியாசமாக கட்டுறது, இதெல்லாம் வேற லெவலில் பண்ணியிருப்பாரு. இந்த இந்த விஷாலுக்கு என்ன ஆச்சு, ஏன் எப்படியாப்பட்ட நடுக்கம், ஏன் கை உதறுது, ஏன் வாய் குளறுது, ஏன் முகம்லாம் வீங்கி போயிருக்கு, ஏன் ஆளே பெருத்து போயிருக்காரு அப்படின்ற மாதிரி கேள்வி யா அந்த காணொலியை பார்த்த அத்தனை பேருக்கும் நேற்று முழுக்க சோசியல் மீடியா முழுக்க இப்படி ஒரு பரபர பரபரன்னு ஓட ஓட ஆரம்பிச்சது. வந்து சார், ஒரு ஒரு ஹீரோவுடைய படம் ஒரு வருஷம் டிலே ஆச்சு, ரெண்டு வருஷம் டிலே ஆச்சு, மூணு வருஷம் டிலே ஆச்சுன்னா அந்த படம் ஓடாது, அந்த படத்து மேலே பெரிய எதிர்பார்ப்பு இருக்காது.
ஒரு ஹீரோ நடித்த படம் வந்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு மதகஜராஜான்னு அந்த படம் வருது. அந்த படத்தில் நடித்த பெரும்பான்மையான ஆர்டிஸ்ட்லாம் வந்து இறந்து போயிட்டாங்க. மணிவண்ணன், சிட்டி பாபு, மனோபாலா, சீனு மோகன் இவங்களாம் இறந்து போயிட்டாங்க. சந்தானம் வந்து அதுக்கு அந்த படம் வரைக்கும் காமெடியில் நடிச்சிருந்தார், அப்புறம் ஹீரோவை மாறிட்டாரு. விஜய் ஆண்டனி மியூசிக் டைரக்டராக இருந்தார், அவர் அதுக்கப்புறம் ஹீரோவை மாறிட்டாரு. இப்படி இருந்த ஒரு படம் பழைய படம் இது. அஞ்சலி வேற மாதிரி இருக்காங்க, வரலட்சுமி சரத்குமார் வந்து சிக்குன்னு இருக்காங்க. இப்படியா மாதிரி இருக்கும்பொழுது இது ஒர்க் அவுட் ஆகுமா? ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இது தூசி தட்டி எடுத்திருக்காங்க, ஒரு பொங்கல் ரிலீஸாக வருது, இது ஒர்க் அவுட் ஆகுமானா சுந்தர் சி கூட ஒரு இன்டர்வியூவில், அதாவது அரண்மனை ஃபோர் சமயத்தில் நினைக்கிறேன் வந்து அது கேட்டுக்கிட்டே வரும்போது இந்த மதகஜராஜா என்னங்க ஆச்சு அப்படின்ட்டு கேட்பா பத்திரிகையாளர் கேட்டப்போ, அது ஏங்க கேட்குறீங்க, நானும் விஷாலும் போய் அந்த ப்ரொடியூசர்கிட்ட காலில் விழாத குறையாக வந்து அந்த படத்தை நாங்கள் வாங்கிக்கிறோம், எந்த விலையோ அதை சொல்லுங்க நாங்கள் வாங்கிக்கிறோம், கொடுத்துருங்கன்னா அவர் கொடுக்கவே மாட்டேன்ட்டாரு. இப்போ கூட அந்த படத்தை எடுத்து ஓட்டினோம்னா சூப்பர் ஹிட்டுங்கன்னு ஒரு டைரக்டருக்குரிய முழு நம்பிக்கையோடு சொன்னார் வந்து. அப்புறம் யாரோ ஒரு பத்திரிகையாளர் திரும்ப அதை கேட்கும் பொழுது டென்ஷன் ஆகிட்டாப்புல சுந்தர் சி வந்து, நான் வேணா அந்த ப்ரொடியூசருடைய அட்ரஸை நான் தரேன், டி நகரில் தான் இருக்குது, அவர் ஆஃபீஸ் போய் ஒன்றா விசாரிக்கின்ட்டாரு. அது காரணம் என்னன்னா அந்த படத்தின் மீது ஒரு நம்பிக்கை, இந்த படம் சூப்பராக வந்திருக்குது. சில டைரக்டருக்கு சில ஹீரோக்கெல்லாம் தெரியும் வந்து. அப்படி ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு அந்த வருது அந்த படம். அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த விஷால் எப்படி இருந்திருப்பாரு? லீலா பேலஸ் ஹோட்டல், நட்சத்திர ஹோட்டலில் எல்லாரும் இருக்காங்க, எல்லா மீடியாவும் இருக்குது. வரார் விஷால், வந்து மைக்கு பிடிச்சி வாய் கொடுறது, உளறாரு, பேசுறாரு, என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு, சரி என்ன ஆச்சு, அதுக்கு முன்னாடி அது என்ன ஆச்சுன்னு போயிடும், அதுக்கு முன்னாடி போகலாம். விஷாலோடைய அந்த துணிச்சல் கம்பீரம், அவர் மேலே ஆயிரம் விமர்சனங்கள்லாம் இருக்குதுங்க. அந்த அதெல்லாம் விடுங்க, விமர்சனம் இல்லாதவங்க யார் இருக்காங்க? பொதுவெளிக்கு ஒரு லைம் லைட்டுக்கு வந்துட்டு எல்லார் மேலேயும் விமர்சனம் தான் இருக்குதா செய்யுது. இந்த திருட்டு விசிடி இருந்தது தெரியுங்களா? ஒரே அக்க போருங்க, திருட்டு விசிடி திருட்டு விசிடி திருட்டு விசிடி தமிழ் சினிமாவை போட்டு தொல்லை பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து ஆளாளுக்கு திருட்டு விசிடி ஒழிக்கிறதுல வண்டியெல்லாம் எடுத்து கிளம்புவாங்க வந்து. அப்படிலாம் இருந்த சமயத்தில் விஷால் உண்மையாகவே களத்தில் இறங்கி தன்னுடைய நண்பர்கள் தோழர்களுடன் போய் திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம் இந்த மாதிரியான பகுதியில் ரெய்டு அடிச்சாருங்க வந்து. ரெய்டு கடை கடையாக போய் ரெய்டு அடிச்சாரு. இது ஒன்று முக்கியமான, அது ரெய்டு அடிச்சு அதுக்கப்புறம் அதை கைவிட்டார். அதுக்கான சம்பவம் என்னன்னு சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம். அப்புறமா திருட்டு விசிடியில் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கோடு வரும் வந்து. அந்த கோடை வச்சு நீங்கள் எந்த தேட்டரில் அந்த அந்த திருட்டு விசிடி எடுத்தாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ என்ன ஆகிப்போச்சு, ஒரு ஆறு படத்தினுடைய தமிழ் படத்தினுடைய திருட்டு விசிடியை பெங்களூரில் உள்ள ஒரு முக்கியமான தேட்டரில் எடுத்திருக்காங்க. இதை பார்த்துட்டு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு போயிட்டு, என்னங்க இது மாதிரி அநியாயம்னு விஷாலுடன் இருந்த நண்பர்கள் சில பேர் ஆர்வ கோளாறுல என்ன பண்ணிட்டாங்க, கிளம்பி போயிட்டாங்க. அது பெங்களூர் கிளம்பி போயிட்டாங்க. முக்கியமான தேட்டர் பெங்களூருடைய மைய பகுதியில் உள்ள ஒரு தேட்டரு போய் என்ன பண்ணிட்டாங்க, அது புது படம் ரிலீஸ் ஆயிருக்கு ஒரு படம், இவங்க போய் அங்கேருந்து ரெண்டு பேரும் போய் பிடிச்சிட்ட உடனே என்ன ஆகி தேட்டருக்காரர் சும்மா இருப்பாங்களா, பிடிச்ச ஆளை தூக்கி போய் உள்ளே எடுத்து போய் வச்சு பூட்டிட்டாங்க. பூட்டின விஷால் காதுக்கு வந்து எப்படி மீட்டர், ஏற்கனவே அங்கே தமிழர் கன்னட பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் என்னையா இது மாதிரி பண்ணிட்டீங்க, நான் வேறு விதமாக அதை யூஸ் பண்ணலான்னு பார்த்தேன் நான். ஏன்னா பெங்களூரில் இந்த கேஜிஎஃப் படங்கள்லாம் வந்து விஷால் தான் இங்கே தமிழ்நாட்டில் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்தார். அதுக்காக சொல்கிறேன். அங்கே வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்க அப்பா ஜி கே ரெட்டி அங்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணவர். கர்நாடகா சினிமாவுக்கும் விஷால் அப்பாவிற்கும் ஒரு நல்ல ஒரு தொடர்பு இருக்குது, பாண்டிங் இருக்குது. அந்த நேரத்தில் இவங்களை மீட்டு கொண்டு வந்தது யார் தெரியுங்களா? விஷால் எப்படி கொண்டு வந்தார்னா, இறந்து போன புனித் ராஜ்குமார் உதவியின் மூலியமாக போய் பேசின பிறகு புனித் ராஜ்குமார் அவங்க சொல்லவே தேவையில்ல, ராஜ்குமார் ஃபேமிலி ஒரு ஃபோன் அடித்தாலே போதும், அள்ளி தெரிச்சுன்னு வந்து தூக்கி கூட்டு சென்னைக்கே எடுத்துன்னு வந்து விட்டு போயிடுவாங்க. அப்படி கொண்டு வந்து விட்ட அந்த சம்பவங்கள்லாம் வந்து விஷாலால் மட்டும்தான் முடியும். இப்போ அந்த திருட்டு விசிடி ஒவ்வொரு ஒவ்வொரு ஊராக போய் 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 ஒவ்வொரு கடையாக ரைடு பண்ணாப்புல. ரைடு பண்ணி ஒரு கட்டத்தில் விஷாலுக்கு எதிராகவே அது வந்து யூட்டர்ன் அடிக்க ஆரம்பித்த உடனே தான் தெரிஞ்சது, அந்த திருட்டு விசிடி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய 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 பெத்த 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 ஆட்கள்லாம் இருக்காங்கன்னு உடனே விஷால் அப்படியே வெளியே வந்துட்டார். இதை நம்ம தனி மனிதனாக ஒன்றும் இதுவே பண்ண முடியாது, இதில் ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது. இந்த ஒரு லைனை தான் விஷால் சொல்லி இரும்பு திரைப்படம் உருவாச்சு. அது வந்து இது விசிடியா இல்லாமல் வேற ஒரு இந்த இந்த சோஷியல் மீடியா, அப்புறமா வந்து இந்த ஆன்லைன் பண பரிவர்த்தனை, இதனுடைய ஸ்கேம் பற்றி எடுத்த படம். இதுதான் அவர் சொன்னாராம். நான் போய் ரைடு அடிக்க போனேங்க, போனால் ஒருத்தனை பிடிச்சா இன்னொருத்தன், இன்னொருத்தனை பிடிச்சா இன்னொருத்தன், இன்னொருத்தனை பிடிச்சா இன்னொருத்தன், இன்னொருத்தன் பிடிச்சா இன்னொருத்தன், இன்னொருத்தன் டாப்பில் இருக்கா, டாப்பில் இருக்கிற பார்த்தா எனக்கு பயம் வந்துருச்சு. பயம் வந்துட்டுனா இவ்வளோ பெ இவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருக்குது, தனி மனிதனால் விஷாலால் இது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் எனக்கு ஒரு பவர் கொடுத்தாங்கன்னா அதை நான் அடித்து நொறுக்கி இருப்பேன்னு சொன்னார். அதுதான் விஷால். எதுக்கு சொல்ல வரேன்னா, விஷாலுடைய இந்த நிலைமையை பார்க்கும்போது ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் காரணம் சொல்கிறாங்க. வந்து அந்த பாடி ஃபிட்னஸாக இருக்கிறதுக்கு அதிக ஸ்டெராய்டு எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இல்லைங்க, அவருக்கு வந்து சமீப காலமாக வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்குது, அதனால் வந்து அதிக மாத்திரை எடுத்துக்கிறாரு, என்னென்னவோ காரணம் வந்து சொல்லிக்கிட்டு. நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லி தான் ஆகணும். மார்க்காண்டி படத்தினுடைய ப்ரொமோஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது கிரீன் பார்க் ஹோட்டலில் தான் விஷால் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தார். எஸ் ஜே சூர்யா பின்னாடி இருந்தார். அப்புறம் என்ன சார் ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது, சார் ஒரு மாதிரி டென்ஷன் சார், நிறைய டேப்லெட் எடுத்துக்கிறேன் நான் அப்படின்னு உடனே பக் பின்னாடி இருந்த எஸ் ஜே சூர்யா பதறி போயிட்டார். பிரதர் பிரதர் ஏன் ஏன் இதெல்லாம் அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஏன்னா மீடியாக்காரர்கிட்ட அவர் மேலே ஒன்றும் தப்பு இல்லை, மீடியாக்காரரிடம் சொல்லும் பொழுது அது வேறு விதமாக போயிடுமேனு இது வரைக்கும் நான் அது சம்மந்தமாக எங்கேயுமே பேசலை. நான் இப்போ சொல்கிறதுக்கான காரணம் இதெல்லாம் வரும்பொழுது தான் வந்து அப்போ விஷால் சொன்ன வார்த்தை என்னென்னா, அண்ணங்கிட்ட அதெல்லாம் சொல்லலாம் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னாரு. எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம், அண்ணங்கிட்ட அதெல்லாம் சொல்லலாம் ஒன்றும் தப்பு இல்லைன்னு. எப்படியாப்பட்ட ஒரு நடிகன், கடன் பிரச்சனை, காதல் தோல்வி, நண்பர்களுடைய துரோகம், படங்கள் சரியாக ஓடலை, நமக்கு பின்னாடி வந்தவங்களாம் வந்து பெரிய ஆள் ஆகிட்டு இருக்காங்க. இருக்கு எல்லாருக்கும், மனுஷனுக்கு எல்லாமே இருக்குது தானே. வந்து பணமும் புகழும் ஒரே இடத்துல இருக்கிற இடம் வந்து சினிமா. அதுவும் ஒரே நேரத்தில் குயிக்காக கிடைக்கக்கூடிய ஒரு இடம் அங்கே தான். குயிக்காக கீழே இறக்க வேணும் அதுதான். நீங்கள் அரசியலில் கூட ரொம்ப நாள் அதில் வந்து போராடணும். சினிமாவில் அப்படி கிடையாது. வந்து உங்கள் நேரம் நல்ல நேரமாக இருந்ததுன்னு வச்சுக்க, தூக்கி டாப்பில் விடும். இப்போ இந்த விஷாலை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, வேதம் படத்தில் அர்ஜுன் பார்க்க போயிருந்தேன் நான். அர்ஜுன் தான் டைரக்ஷன் வேதம் படத்தில். வேதம் படத்தை பார்க்கும்போது ஒரு உயரமாக ஒல்லியாக ஒரு பையன் ஒரு கிளாப் போர்டு வச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருப்பார். அப்போ தான் வந்து அர்ஜுன் சொன்னார் வந்து அந்த பையன் யார் தெரியுதா அப்படின்னாரு. தெரில சார் அப்படின்னு. I love India படத்தினுடைய ப்ரொடியூசர் ஜி கே ரெட்டியோடைய பையன் அப்படின்னு. என்ன சார் இங்கே வந்து ஏடியா ஒர்க் பண்ணுறாருன்னு. இல்லை, பயங்கர அவருக்கு டைரக்ஷன் ஆர்வம். அப்படி ஒரு டைரக்டராகவே அவர் போயிருக்கலாம் போல இருக்கேன்னு நினைக்கிறேன், உண்மையாக நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து ஜி கே ரெட்டி அவங்க அப்பா பற்றி சொல்லணும். ஜி கே ரெட்டி நீங்கள் கிரைனைட் வியாபாரி அவர். அதுக்கு முன்னாடி வந்து இந்த இந்த கல்லுன்னுவாங்க, கிர கடப்பா கல். அப்போல்லாம் அந்த காலத்தில் கடப்பா கல் தான் பெரிய ஃபேமஸ். இன்றைக்கி எப்படி வந்து நம்ம மார்பிள் கிரைனைட் கல்லை வந்து பயன்படுத்துகிறோமோ, ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எந்த வீட்டில் கடப்பாக்கல் போட்டிருக்காங்களோ அவங்க பெரிய ஆளுன்னு அர்த்தம். அந்த கடப்பா கல்லை எடுத்து ஆந்திராவிலிருந்து ஹோல்சேலில் விற்று அதிலிருந்து கிரைனைட் வியாபாரத்துக்கு வந்தவர் தான் ஜி கே ரெட்டி. அவர் நடிக்க வந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டு அவரால் முடியாமல் போய் அப்புறம் படம் தயாரிக்க ஆரம்பிச்சார். I love India அந்த மாதிரி வசந்த கால பறவைகள், வசந்த கால பறவைகள் அவர் படம் இல்லைன்னு I love India மாதிரியான படங்கள்லாம் அவர் தான் எடுத்தார். பிரம்மாண்டமான படம், சரத்குமார் வச்சு அவ்வளோ குதிரைகள் வச்சு அவ்வளோ ஒட்டகங்கள்லாம் வச்சு எடுத்த படம். அவருடைய மகன் வந்து இங்கே அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணுறாரு, அவ்வளோ பெரிய ப்ரொடியூசர். அவர் கை காமிச்சு விட்ட எவ்வளோ பேர் பண்ணிருக்கலாம். அர்ஜுனும் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். ரொம்ப சின்சியரான பையங்க, பயங்கர சின்சியரான பையன், ஒரு பெரிய இடத்து பையன் மாதிரி நடந்துக்க மாட்டாருன்னு. இப்போ அப்படியே வந்தோம்னா அதே ஜி கே ரெட்டி விஷாலுடைய ஃபேமிலியிலிருந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டது யாருன்னா விஷாலுடைய அண்ணன் அஜய். அந்த படம் வந்து உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, பூப்பறிக்க வருகிறோம்ன்ற படம். அஜயும் சிவாஜி, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும், இப்படி தான் சொல்லணும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் அஜயும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை ஏ வெங்கடேஷ் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலாக இந்த படத்தில் அஜய்க்கு பதிலாக முதல்ல நடிக்க இருந்தது வந்து அஜித். இந்த கதையெல்லாம் ஓகே பண்ணியாச்சு. அஜித்துக்கு பயங்கர சந்தோஷம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்க போகிறோம்ட்டு பெரிய இதுவே. ஆனால் ஏதோ ஒரு சில காரணங்களால் அப்படியே அது மாறி இங்கே வந்து ஜி கே ரெட்டி அந்த படத்தை தயாரிச்சார். அந்த படம் நல்லா தான் இருக்கும், எதிர்பார்த்த அளவுக்கு போகல. அப்புறமா அஜயும் வந்து பெருசாக இங்கே கனெக்ட் ஆகலை, நல்லா தான் நடிச்சிருப்பாப்ல. ஏதோ அந்த ஆடியன்ஸ்க்கு பிடிக்காம போயிடுச்சு, அப்படியே ஓட்டு அப்படியே ஒதுக்கிட்டாரு. அப்புறம் திமிரு படத்தில் நடிச்சிருந்தாங்கல்ல ஸ்ரேயா ரெட்டி, அவங்க தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அவர். இந்த திமிரு படத்தை சொல்லும் பொழுதும் இன்னும் ரொம்ப பிரமாதமான படம். இப்போ என்ன சொல்ல வரோம்னா, ஒருவேளை அர்ஜுன் கிட்ட வேதம் படத்தில் அவர் ஒர்க் பண்ணிட்டு ஒரு அசோசியேட் ஆகி அவர் ஒரு அஞ்சாறு படம் பண்ணி இன்னைக்கு ஒரு தமிழில் இல்லைன்னா வந்து தென்னிந்தியாவில் ஒரு சொல்லக்கூடிய ஒரு டைரக்டராக அவர் இருந்திருக்கலாமே. இந்த நிலைமையை பார்க்கும்போது, விஷாலுடைய நிலைமையை பார்க்கும்போது ஏன் ஏன் இப்படி வந்து என்னதான் பிரச்சனை விஷாலுக்கு அப்படின்ற அளவு கேட்க ஆரம்பிச்சிச்சு. இங்கே எப்படி நடிகர் ஆனார் அப்படின் பொழுது, வேதம் படத்தினுடைய படப்பிடிப்பு நடக்கும் பொழுது அர்ஜுனை பார்க்கறதுக்காக காந்தி கிருஷ்ணா அங்கே வராரு. காந்தி கிருஷ்ணா யாருன்னா சங்கருடைய அசோசியேட்டு, ஜென்டில்மேன் படத்தில் ஒர்க் பண்ணவர். அர்ஜுன் அங்கேருந்து பழக்கம் அவருக்கு வந்து அங்கே வராரு. அங்கே வந்து ஸ்பாட்டில் வந்து அப்படி பார்த்துட்டு இருக்காரு. அவரும் இதே கேள்வி கேட்குறாரு, யார் அந்த பையன் கருப்பா ஒடிசலா சூப்பராக இருக்கிறான் ஆள், சில பேர் வந்து கருப்பாக இருந்தாலும் நல்லா இருப்பாங்கல்ல அப்படின்னு. அப்போ தகவல் சொல்கிறாரு, இவர் வந்து ஜி கே ரெட்டியோட பையன் அப்படின்னு. சூப்பர் சார், நடிக்க வருவாரா கேளுங்க அப்படின்னு. என்னங்க அப்படின்றாரு. நான் என்கிட்ட அசிஸ்டன்ட் நடிக்க வருவாரா கேளுங்க சார் அப்படின்னு உடனே தாராளமா அப்படின்னு உடனே விஷால் ஒத்துக்க மாட்டேன்றாப்புல. அந்த படம் தான் செல்லமே.
ஆக்சுவலாக பரத் கேரக்டரை ரெடி பண்ணிட்டார். பரத் பரத்தை வந்து ஓகே பண்ணியாச்சு. இந்த கேரக்டருக்கு இப்படி ஒரு ஆள் வேணும் அப்படின் பொழுதுதான் காந்தி கிருஷ்ணா கண்ணில் பட்டவர் வந்து விஷால். அங்கிருந்து தொடங்கின அவருடைய நடிகர் பயணம் உண்மையில நல்ல ஒரு பிரமாதமான ஒரு நடிகர் பயணங்க. பிரமா தாமிரபரணி ஆகட்டும், மருது, எத்தனையோ படங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். வந்து சண்டைக்கோழி மிகப்பெரிய திருப்புமுனை அமைஞ்ச படம். சமீப காலமாக விஷாலுக்கு ஒரு பெரிய தொய்வு, அதுவும் வந்து மார்க் ஆண்டனிக்கு முன்னாடி பெரிய பிரச்சனை, மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும், ஏன் பொது பிரச்சனை கூட விஷால் ரொம்ப குரல் கொடுக்கக்கூடிய நபர். அதெல்லாம் கூட ட்ரோல் பண்ணாங்க வந்து. விஷால் மக்கள் நல இயக்கம்னு ஒன்று ஆரம்பிச்சாரு. எங்க விஜய் மக்கள் நல மக்கள் நல இயக்கம்னு ஆரம்பிக்கும் போது நீங்க விஷால் மக்கள் நல இயக்கம்னு ஆரம்பிக்கிறீங்கன்னா ஏன் வரதா செய்ய போறேன், நான் செய்வதா அப்படின்னு. இதெல்லாம் மீறிங்க முக்கியமான ஒரு விஷயம், தேவி அறக்கட்டளைன்னு இன்னும் அந்த அறக்கட்டளை வச்சிருக்காரு. எத்தனையோ ஏழை பிள்ளைகளுக்கு, குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்த அந்த அறக்கட்டளை நிறைய, எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு வந்து உதவி பண்ணியிருக்காரு. இவங்களால ஃபீஸ் கட்ட முடியல, இவங்களுக்கு வந்து பயங்கர சிரமத்தில் இருக்காங்க. கல்விக்காக நேரடியாக அந்த பள்ளியிலோ அந்த கல்வியிலோ கல்லு கல்லூரியிலோ பணம் கட்டிடுவாங்க. அப்படி ஒரு அறக்கட்டளை வச்சிருந்த ஒரு நபர் வந்து ஒரு பெரிய இடத்து பெரிய இடத்து பையன் தான் வந்து. ஆனால் சமீபமாக சில இதெல்லாம் அவரை போட்டு ரொம்ப ட்ரோல் பண்ணாங்க வந்து. இந்த மழை வெள்ளம் வந்தப்போ எங்கள் வீட்டு முன்னாடியே மழை வெள்ளம் வந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி அண்ணா நகரில், அப்புறம் அவர் போட்டு அண்ணா நகரில் வந்தால் என்னன்னு அரசுக்கு எதிராக சில கேள்விகள்லாம் கேட்க ஆரம்பித்தோன்னே அவருக்கு அவரை வந்து ரொம்ப பொதுவாக இருக்கு இல்லைங்களா, இந்த ஐடிவிங்க ஆளாளுக்கு வச்சுருக்காங்கல்ல, போட்டு விஷாலை போட்டு ட்ரோல் பண்ணுறது இது பண்ணுறதெல்லாம் நடந்தது. ஆனாலும் இதெல்லாம் மீறி நேற்று அந்த மதகஜ ராஜாவுக்கு விஷால் வராமலே இருந்திருக்கலாமே அப்படின்ற அளவுக்கு தான் தோணுச்சு. அதை தாண்டி என்னையா எப்படியாப்பட்ட ஒரு மனுஷனுக்கு மனிதனுடைய நிலைமை எப்படி மாறுது? எனக்கு அப்படியே விஜயகாந்த் தாங்க ஞாபகத்துக்கு வராரு. ஒரு சிங்கம் மாதிரி இருந்த ஒரு நபர் ஒரு கட்டத்தில் அப்படியே குழந்தை மாதிரி ஆகி குல குல குலன்னு ஒரு மாதிரி ஆகிட்டாரு. எனக்கு அப்படியே விஷாலை பார்த்தோன்னே ஷாக் ஆகி போச்சு உண்மையே. அது எப்படியாப்பட்ட ஒரு நபர் வந்து அவருக்கு என்ன காரணம், ஐ ஃபீவர், அதனால தான் அவருக்கு அப்படி ஆச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க. நாம் விசாரிச்சப்போ இல்லை, ஐ ஃபீவராக இருந்தால் நான் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டால் ஐ ஃபீவராக இருந்தால் வரவே முடியாது சார். ரெண்டாவது ஐ ஃபீவரில் இது மாதிரியான பொதுக்கூட்டங்களுக்கு, பொது மேடைகளுக்கு, விழாக்களுக்கு எந்த டாக்டரும் அனுமதிக்க மாட்டார்கள். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தொற்று காலம்லாம் இருக்கிற நேரம் வந்து ஈஸியாக எல்லாருக்கும் வந்து பரவும். அவருக்கு சம் ஏதோ ஒரு பிரச்சனை, அது இதெல்லாம் ஒவ்வொரு காரணமாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதையெல்லாம் மீறி விஷால் ஒரு ஆகச்சிறந்த ஒரு பிரமாதமான ஒரு நடிகர். இதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம். என்னை பெரிய ஆச்சரியத்துக்குள்ளானது ஒரு கொஞ்சம் மனசு வலிக்க செஞ்சது அவருடைய இந்த ஐ பவர் கண்ணாடி கிளாஸ் இருக்குல்ல, அதுதாங்க. என்னைக்கு அந்த அவன் இவன் படத்தில் மார்கன் வேஷத்தில் அவர் நடித்தாரோ அன்றைக்கே அவர் பார்வை போயிடுச்சுங்க. பாவங்க அது. நீ கூட பாலா இன்டர்வியூவில் சொல்கிறாரு, டப்பிங் பேச வந்தப்போ அவர் கண்ணு தன்னாலேயே வந்து மாறிடுச்சு அப்படின்னு. அந்த பாதிப்புலேருந்து அவரால் மீளவே முடியல, மீளவே முடியல. இதெல்லாம் பாவம், இதெல்லாம் கொடுமை. அந்த கொடுமை பாவம்லாம் யாரை சேருன்னு நான் சொல்ல விரும்பலை. இதெல்லாம் தாண்டி ஆகச்சிறந்த ஒரு நடிகன், இன்னும் திருமணம் ஆகலை விஷாலுக்கு, அதுவும் ஒரு பெரிய இதுதாங்க. ஒரு திருமணம் ஆயிருந்து ஒரு மனைவி இருந்தாங்க, ஒரு குழந்தைங்க இருந்தது அப்படின்னா இப்படி ஒரு விட்டுருவாங்களா அவங்க? என்னதான் செல்வம் என்னதான் பணம் இருந்தால் கூட சரி, அதுக்கு தான் ஒரு துணை வேணும்னு சொல்றது. இதெல்லாம் மீறி விஷால் பழைய விஷாலா, பழைய மருதுவா களத்தில் வர வேண்டும், வருவார் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.